அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு, தலைமையில் நடத்துவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த, இந்த மாவட்டத்தை கட்டி காத்து இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை பெற்றுத் தந்த அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களே மற்றும் இந்த சீர்காழி தொகுதிக்கு நீண்ட நாள் கனவான கல்லூரியையும் இந்த தடுப்பணை அண்ணன் பெற்றுக் கொடுத்தாங்க. நான் 10 வருஷமாக உப்பனாத்து தடுப்பணையில் நான் வந்து அப்பப்போ நானே ஒரு தடுப்பணை போட்டு ஊர் பணங்களுக்கு போன விவசாயம் செய்து போவேன். இந்த 10 வருஷமாக நான் போட்டுட்டு இருந்தேன். இந்த 2 வருஷமாக போடல. காரணம் என்னன்னா, பாரதி அண்ணன் ஏற்படுத்தி கொடுத்த தடுப்பணை தான். அதனால கல்லூரியையும் எனது கனவான தடுப்பணையும் ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் பாரதி அண்ணன் அவர்களே, இன்னொன்று இன்னைக்கு டிரைவிங் ஸ்கூலுக்கு நம்ம மயிலாடுதுறை அளவு இருந்த ஒரு காலத்தில் அந்த ஓட்டுநர் பயிற்சி ஆர்டிஓ ஆஃபீஸை பெற்றுக் கொடுத்த மற்றும் மகளிர் மகப்பேறு மருத்துவமனை பெற்றுக் கொடுத்த அக்கா சக்தி அவர்களே, நமது மருத்துவமனையை மிகப்பெரிய அளவுக்கு மேம்படுத்த முதல் திட்டம் போட்டு இந்த நகராட்சி பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாகவும் உயர்நிலைப் பள்ளியாகவும் மாற்றுவதற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்த அண்ணன் சந்திரமோகன் அவர்களே மற்றும் அண்ணன் இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் அவர்களே, கோமல் அன்பரசன் அவர்களே மற்றும் எனது பேரவையை சேர்ந்த மாவட்ட செயலாளர் MRS Shankar அவர்களே மற்றும் நகர அண்ணன் பேர் அதிகமாக சொல்லாமல் நகர ஒன்றிய கழக கிளைக்கழக பிற அணி செயலாளர்களே, இந்த இயக்கத்திற்கு ஆணிவேராக செயல்படும் கிளைக்கழக செயலாளர்களே, இந்த கழகத்திற்கு ரத்தத்தின் ரத்தமாக சொத்துக்களாக இருக்கும் மகளிர் இணைகளே மற்றும் இந்த 2 தினங்களாக என்னோடு தோளோடு தோள் நின்று இரவு பகல் பாராமல் 2 நாள் தான் டைம் கொடுத்தாங்க அந்த கூட்டத்துக்கு. அண்ணன் பூராசாமி அவர்களே மற்றும் 2 நாள் தான் டைம் கொடுத்தாங்க. இந்த 2 நாளில் இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அண்ணன் கொடுத்தனால நோட்டீஸ் கூட எங்களால் கொடுக்க முடியல. ஆனால் இவ்வளோ பெரிய மகளிர் அணி கூட்டம் வந்திருக்கீங்க, இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த என்னோட இயக்கமாக தோளோடு தோள் நின்ற இயக்க தோழர்கள் நேற்று நைட்டு 2 மணி வரைக்கும் இங்கே நின்று பேனர் கட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் ஃபுல்லாக கட்டினாங்க. இவ்வளோ சிறப்பாக அமைப்பு கொடுத்த நம்ம என்னோட உழைத்த இயக்க தோழர்களுக்கும், என் பேரை சொன்னால் நான் நிறைய பேர் சொல்லணும், தப்பாக இருக்காதுங்க. உழைத்த அனைத்து தோழர்களுக்கும், தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் வழக்கறிஞர்களுக்கும் அனைவருக்கும், தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் தஞ்சை சேகர் அவர்களுக்கும், அமைச்சர் அண்ணாவி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு திராவிட மாடல் அரசு இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, இன்னைக்கு ஒரு நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் ஒரு இன்னைக்கு திமுக ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. அன்பு நல்லா சிறப்பாக பதிவு போடுறவர். நேற்று மகாபாரதி, இன்று மகா பாவின்னு போடுறாரு. இது போடுறதே திராவிட மாடல் அரசு.
இந்த ஊருக்கு அவர் வரும்போது கரைபுரையான சரக்குக்கு சொந்தக்காரர் தான் வந்தாருங்க. ஆனா இங்கே உள்ள திராவிட மாடல் அரசு, அதாவது நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் நம்ம மாவட்ட செயலாளருடைய கூட உள்ள கூட்டணி ஒன்று இருக்கு, கூட சேர்ந்து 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 அவரை அழிச்சு அவர் கெட்ட பேர் இன்னைக்கு இன்னும் 1.5 மாசத்துல ரிட்டையர்ட் ஆக போறாங்க. அது மட்டும் இல்லாமல் வர 7ஆம் தேதி அவரோட குழந்தைக்கு அவர் பொண்ணு பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறாரு. அந்த கல்யாணத்துக்கு வந்து ஒரு பெரிய பைப்பு கடைக்காரங்கள்ட்ட சாப்பாடு, பூவுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் சொல்லி பூ எல்லாம் செஞ்சுட்டாரு. ஆனால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு 3 வயசு நம்ம இயக்கம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா ஒவ்வொருத்தரும் இன்னையிலேருந்து நம்ம ஒரு 100 ஓட்டை வாங்கணும்னு ஒரு சபதம் ஏற்று இன்னைக்கு ஒர்க் பண்ணாதான் நம்ம அண்ணனை நாளைக்கு அண்ணன் பவுன்ராஜுங்கிறவன மாண்புமிகு பவுன்ராஜன் நம்ம சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம உருவாக்கணும்னா நம்ம ஒவ்வொருத்தரும் உழைக்கணும். அவங்கவுங்க காசை நீங்கள் செலவு பண்ணி உழைக்கிறதுனால எந்த தப்பு இல்லைங்க. நாளைக்கு எல்லா பலனும் நலனும் நமக்கே என்று வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.